மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக பணி செய்யாததால் மண்டல குழு கூட்டத்தில் மண்டல குழு தலைவர் குமுறல். குமுறலை கொட்டி தீர்க்கும் போது ஏழு மாத சம்பள பாக்கியை கொடுங்கள் என்று ஒப்பந்ததாரர் ஊழியர் THIRUVOTRIYUR மண்டல குழு கூட்டத்தில் கேள்வி கேட்டதால் அங்கு இருந்து அவரை வெளியேற்றும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. CHENNAI THIRUVOTRIYUR மண்டல அலுவலகத்தில் மாதந்தோறும் நடைபெறும் சாதாரண கூட்டத்தில் வழக்கம் போல் இம்மாதத்துக்கான கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் செயல்படாமல் மக்கள் பணிகளை கிடப்பில் போடப்பட்டிருப்பது இது குறித்து மண்டல குழு கூட்டத்தில் THIRUVOTRIYUR மண்டல குழு தலைவர் தனியரசு தனது குமுறலை கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பதினோராவது வார்டு பெண் கவுன்சிலர் சரண்யா தனது வார்டில் எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளார். தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் மக்கள் பணியை செய்யாமல் அதிகாரிகள் மெத்தனமாக செயல்பட்டு வருவது THIRUVOTRIYUR மண்டல குழு தலைவர் தனியரசு மண்டல குழு கூட்டத்தில் தனது குமுறலை வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த மாநகராட்சியின் ஒப்பந்ததாரர் ஊழியர் ஒருவர் தனக்கு ஏழு மாத சம்பளத்தை இதுவரை வழங்காததால் தனக்கு வழங்க வேண்டிய சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என மண்டல குழு கூட்டத்தில் நுழைந்து தனது எதிர்ப்பினை தெரிவித்ததால் வலுக்கட்டாயமாக அந்த ஒப்பந்த ஊழியரை வெளியேற்றும் காட்சி மண்டல குழு கூட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.